Welcome to R K V K brother farm aquarium. பார்த்தீங்கன்னா ஸ்டாக் வந்திருக்கு. இது என்ன ஸ்டாக்குன்னு பார்த்தீங்கன்னா, எல்லோரும் ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்த ஒரு ஸ்டாக் தான், live plant. எல்லா பிளான்ட்டுமே செம்ம குவாலிட்டியில் வந்துருக்கு. நம்ம பண்ருட்டியில் இப்போ நம்ம தான் வந்து live plant எடுத்து எல்லாருக்கும் தரப்போகிறோம். இங்கே எல்லாருமே வந்து foxtail, அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த guppy கிராஸே இங்கே அதிகமாக யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்களுக்காகவே இப்போ நம்ம நிறையா பிளான்ட் எடுத்திருக்கோம். ஒரு கப் பிளான்ட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ருபீஸ் தரப்போகிறோம். நிறையா cabambo வெரைட்டி, பேரட் நோஸ், அந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. அதோட அன்பாக்சிங் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது நம்ம சிங்கிளாக இதை கட் பண்ணுறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு ஐம்பது பிளான்ட் கிட்டே எடுத்திருப்போம். Thirty eight thirty eight forty கிட்டே இருக்கும் பிளான்ட்டு. நம்ம நம்மளும் இதான் ஃபஸ்ட் டைம் வந்து பிளான்ட் எடுத்திருக்கோம். இது ஒரு பிளான்ட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ருபீஸ் தரப்போகிறோம். அது இல்லாமல் ஸ்டெம் பிளான்ட்டு தான். நீங்கள் அதை எடுத்து தனித்தனியாக நீங்கள் நட்டு வச்சிங்கனாவே நல்லா க்ரோ ஆகிடும். அக்வாரியம் சாயில் வச்சு பிளான்டேஷன் நீங்களே செட் பண்ணலாம். இவ்வளோ வெரைட்டி பிளான்ட் வந்து நம்ம பண்ருட்டியில் கிடைக்கிறது டவுட்டு தான். வேறு ஏதாவது பெரிய அக்வாரியமில் வேணால் கிடைக்கும். அடுத்தது நம்ம இது ஹோம் பேஸ்டு ஃபிஷ் ஃபார்ம் தான். அதனால் நம்ம ரேட் எல்லாமே நம்ம கம்மியாக தான் இருக்கும். ஒரு ஒரு பிளான்ட்டு ஒரு ஒரு ரேட்டு சொல்லுவாங்க. ஆனால் நம்மக்கிட்ட வந்து எல்லா பிளான்ட்டுமே ஒரே ரேட்டு தான். இதுதான் அதோடைய அன்பாக்சிங் வீடியோ. இதில் நிறையா பிளான்ட்டு நிறையா பேர் இருக்குது. நமக்கே நிறையா பிளான்ட்டுடைய பேர் தெரியல. நம்ம பார்த்து தனித்தனியாக வேணுன்னா சொல்லலாம். வாலிஸ்னேரியாவிலேயே நிறையா வாலிஸ்னேரியா இருக்குது. கபாம்பாவில் ஒரு ரெண்டு மூணு வெரைட்டிஸ் இருக்குது. ஆனால் பியூர் கபாம்பாவாக எதுவும் வரல. பேரட் பீக்கு, பேரட் நோஸ், அந்த மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க அந்த பிளான்ட்டுடைய பேர்லாம். ஹைட்ரில்லாவிலே இது இது ஒரு வெரைட்டி ஹைட்ரில்லா மாதிரி இருந்துச்சு. பிளான்ட் எல்லாமே வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. இந்த ரேட்டுக்கு நம்ம பண்ருட்டியில் பிளான்ட் வாங்குறது ரொம்ப கஷ்டம். கடலூரில் கூட இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குமான்னு தெரியல. நம்ம எடுத்ததும் நம்ம கொடுக்க போகிற ரேட்டும் வந்து ஒரு ஒரு மினிமம் ப்ரைஸில் தான் நம்ம கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு கப் பிளான்ட் வந்து சிக்ஸ்டி ருபீஸ் தான் ஒரு கப்பே. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு ஸ்டம்முக்கு மேலே இருக்கும். ஒரு தொட்டியை கவர் பண்ணிடலாம் ஒரு கப்பு எடுத்தாவே போதும். அதில் நீங்கள் கொஞ்சம் கலரேஷனு அந்த மாதிரி மோஸ்ட்லி நம்ம எடுத்த பிளான்ட் எல்லாமே பிங்க் கலர் பிளான்ட்டு தான் எடுத்திருக்கோம். பிங்க் கலரில் ஹார்ட் வெரைட்டி நான் சிஓ டூ பிளான்ட்டு தான். இது பார்த்தீங்கன்னா ஒன் சைடு க்ரீனும் ஒன் சைடு பிங்க் இருக்கும். அந்த மாதிரி பிளான்ட் இது ரொம்ப குவாலிட்டியாக இருந்துச்சு. இது இதெல்லாமே நான் பிரித்து தொட்டியில் போட்டுட்டு காமிக்கிறேன். ஃபுல்லாக க்ரீனிஷான பிளான்ட்டாக இருக்குது. இந்த தடவை பிளான்ட் எடுத்து பார்த்துட்டு அடுத்தது நிறைய ஆர்டர் கொடுக்கலான்ற மாதிரி அவங்ககிட்ட சொல்லியிருக்கோம். இதெல்லாம் சூப்பராக இருக்கும் நம்ம பிளான்டேஷன் டேங்கில் செட் பண்ணும்போது.
பெரிய லீஃப் இருக்கிற பிளான்ட் எதுவும் எடுக்கலை. ஒன் ஆர் டூ பிளான்ட்ஸ் மட்டும் எடுத்திருக்கோம். அதுவுமே பார்த்தீங்கன்னா எல்லாம் பிங்க் கலர் தான். நான் சொன்ன பிளான்ட்டில் இது ஒன்று. அதெல்லாம் நல்லா பெரிய பிளான்ட்டு தான் இது. இதுலேயுமே இப்போ கொஞ்சம் நம்ம இப்போ அன்பாக்சிங் பண்ணும்போதே வந்து ஒரு ரெண்டு மூணு பிளான்ட்டை வாங்கிட்டாங்க. இந்த பிளான்ட்டு நல்லா இருக்கு. இதெல்லாம் ஃபுல்லாக பிங்க் கலர் பிளான்ட்டு. ஒரு சில பிளான்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டெம்மே இல்லை, ஒரே ஒரு ஸ்டெம் மட்டும்தான் இது. இதுதான் அந்த ரேட்டு. அது ஆனால் அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பிளான்ட் எல்லாமே சூப்பராக இருக்குது. நம்ம நினச்சி கூட பார்க்கல இந்த அளவுக்கு குவாலிட்டியாக பிளான்ட் அவங்க தருவாங்கன்னு. உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிளான்ட் வேணும்னா முடிஞ்ச வரைக்கும் இப்போ நீங்கள் ஆஃப்லைன்லேயே வாங்கிக்கோங்க. ஏன்னா இப்போ ஆன்லைனில் இப்போ கொஞ்ச நாளில் டெலிவரி கொடுக்க முடியாது, பொங்கல் டைம்ன்றதுனால. எந்த எல்லா கொரியரும் வந்து லீவில் இருப்பாங்க. அதனால் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வேணால் ஆன்லைனில் நம்ம சென்ட் பண்ணலாம். கொரியர் எப்போ மூவ் ஆக ஆரம்பிக்குதோ அப்போத்துலேருந்து நம்ம இதை இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே நம்ம ஆன்லைனில் வந்து செல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஆன்லைனில் நம்ம இது ஒரு ஒரு பிளான்ட்டாக ஃபோட்டோ எடுத்து நம்ம அப்லோட் பண்ணணும். அதுவும் கொஞ்சம் டைம் ஆகும். நம்மளும் இப்போ கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால நம்மளால் பண்ண முடியல. இதெல்லாம் செம்ம பிளான்ட் அது. அது நேம் கூட நமக்கு தெரியல. ஏன்னா நம்ம ஒன் ஆர் டூ பிளான்ட்ஸ் மட்டும் எடுத்திருந்தா பரவாயில்ல, எல்லாமே வேறு வேறு வெரைட்டிஸ் தான் நம்ம எடுத்தது. ஒரு பதினெட்டு வெரைட்டிக்கு மேலே நம்ம எடுத்திருக்கோம். சும்மா ஒரு டெமோக்காக தான் எடுத்திருக்கோம். ஆனால் பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. கப் பிளான்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம குளத்தூர்லேயே வந்து ஃபார்ட்டி ஃபிஃப்டி ஃபிஃப்டி ருபீஸ் வரும். அதுவும் நீங்கள் எல்லா பிளான்ட்டும் எடுக்க முடியாது. இந்த மாதிரி இந்த பிளான்ட் தான் சொன்னேன். நல்லா சைஸான பிளான்ட்டு, பெரிய பிளான்ட் இது. இது ஒருத்தர் வாங்கிட்டு போயிட்டார். அது நம்ம இது எல்லாமே பிரித்து நம்ம தண்ணியில் போட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு வீடியோ எடுத்து அனுப்பிச்சி விட்றேன் பாருங்கள். அப்போ தான் அந்த பிளான்ட்டுடைய குவாலிட்டி எல்லாமே உங்களுக்கு தெரியும். இது நம்ம பேக்கிங்கில் இருக்கும்போது மோஸ்ட்லி யாருக்கும் தெரியாது. இவ்வளோ பிளான்ட்டு பிளான்ட்டு பாருங்கள். இதுலேயுமே இப்போ நிறைய பிளான்ட் வந்து புக் ஆகிட்டே இருக்குது. நம்ம எடுத்துகிட்டு வந்ததுலேருந்து எல்லாம் வாங்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம இப்போ தான் வீடியோவை மேக் பண்ணுறோம். நம்மளும் கொஞ்சம் இப்போ பிஸியாக இருக்கும். காலையிலேருந்து கொஞ்சம் பசங்க ஃபிஷ்ஷஸ் வாங்கிட்டே இருக்காங்க. கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால நம்மளால் வீடியோ மேக் பண்ணி போட முடியல. மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இப்போ ஒருத்தர் வாங்கும்போதே சொன்னார், ஒரு பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரடு டூ ஹண்ட்ரடுன்னு சொல்கிறாரு. நம்ம அந்த ரேஞ்சுக்கெலாம் நம்ம எந்த பிளான்ட்டுமே எடுக்கலை, கொடுக்கவும் இல்லை. நம்ம கொடுக்கல அந்த ரேட்டுக்கு. மற்ற ஷாப்பில் யாரோ எப்படியோ கொடுத்துட்டு போகிறாங்க, அது நமக்கு தேவையில்லை. நம்ம கொடுக்குற ரேட்டு தான் சிக்ஸ்டி ருபீஸ் தான் எந்த பிளான்ட் எடுத்தாலும்.
எல்லாமே கப் பிளான்ட்டு தான். நம்ம தனியாக ஸ்டெம்லாம் வச்சு தரல, ஃபுல்லாக கப் பிளான்ட்டு. கப் பிளான்ட்டுன்னும் போது நல்லா குவாலிட்டியாகவே இருக்கும். நிறையா பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வேரோடையே இருக்கும். இது எல்லாமே ஸ்டெம் பிளான்ட்டு தான். நீங்கள் அப்படியே எடுத்து நடலாம். உடச்சி உடச்சி இப்போ கொஞ்சம் க்ரோ ஆச்சா திரும்ப உடச்சி உடச்சி நட்டுக்கலாம். அதே மாதிரி எல்லாமே நான் சிஓ டூ பிளான்ட்டு தான். உங்களுக்கு சிஓ டூ வேணும் சொல்லிட்டு இதெல்லாம் இல்லை, கொஞ்சம் லைட்டிங் மட்டும் இருந்தால் போதும். நம்ம நார்மல் சாயிலே இது வளரும். நம்மளும் அதில் ஒரு சில பிளான்ட்லாம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம், நம்ம க்ரோ பண்ணுறதுக்காக வச்சுருக்கிறோம். அதோட அப்டேட்டும் அடிக்கடி கொடுத்துட்டே இருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம பிரித்து நம்ம தொட்டியில் போட்டதுக்கப்புறம் எடுத்திருக்க வீடியோ இது. ஒவ்வொரு பிளான்ட்டும் பாருங்கள், சும்மா எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. இன்னும் நம்ம சாயிலில் போட்டு நம்ம கொஞ்சம் வளர்த்தோம்னா சூப்பராக இருக்கும். ரெண்டு மூணு நாள் வந்து நமக்கு ட்ராவல் ஆகி வந்திருக்கு இந்த பிளான்ட்டு. அதனால் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்க மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம இதை கொஞ்ச நேரம் நம்ம வச்சிருந்தோம்னாவே போதும், நல்லா க்ரோ ஆகிடும். நல்லா அது ஒரு ஆக்டிவாகிடும். அந்த மாதிரி பிளான்ட்லாம் வேணும்னா இந்த மாதிரி நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. அப்படி முடியாதவங்க நம்ம வெப்சைட்டில் இப்போதைக்கு நம்ம அப்லோட் பண்ண மாட்டோம். ஏன்னா கொரியர் வந்து இப்போ அவைலபிள் இல்லை, அதனால தான். அடுத்து நமக்கு டைம் ஃப்ரீயாக இருக்கும்போது நம்ம இது எல்லா பிளான்ட்டுமே வந்து நம்ம கொரியரில் அனுப்பிச்சி விட்றலாம். மறக்காமல் இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளான்ட் யாருமே வெளியில் ரொம்ப ரேட்டு கொடுத்து வாங்காதீங்க. எல்லாமே நம்ம கப்பில் கப்பே வந்து சிக்ஸ்டி ருபீஸ் தான் நம்ம தரோம். Okay, thank you.